எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வல்லாரைக்கீரை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு வல்லாரைக்கீரை வந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப போட்டாலும் கசக்கும். இருந்தாலும் வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் அதிகமாக எடுத்தாலுமே அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே அதிகமாக போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு அதை வந்து எண்ணெயில் நல்லா வந்து நல்லா அப்பளமாட்டம் நல்லா பொரிஞ்சிடணும். ஓகேங்களா? அதாவது நம்ம சாப்பிட்டு பார்த்தோம்னா கசக்காத மாதிரி நல்லா பொ பொரியிற அளவுக்கு நல்லா போட்டு வணக்கிக்கணும். நல்லா வணங்கினதுக்கப்புறமா வந்து நாம் வந்து எடுத்து வச்சுக்கணும். சரிங்களா? அதனால் நல்லா போட்டு முதல்ல வந்து நல்லா வணக்கிக்கணும். வணக்கிறதுக்கு நல்லா போட்டு நான் வந்து போ எல்லாமே போட்டேன். இந்த அளவு தான் வந்து நான் எடுத்துருக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும் இந்த வல்லாரைக்கீரை. உங்களுக்கு தெரியலனா கூட இதை பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். நிறைய பக்கம் இருக்கும். இப்போ நிறைய பக்கம் எல்லார் வீட்லேயுமே வந்து அதிகமாக வந்து இந்த வல்லாரைக்கீரை வளர்த்துறாங்க. வளர்த்தி இந்த மாதிரி சட்னி செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையானது வந்து சின்ன வெங்காயம், அப்புறம் ஒரு சின்ன சைஸ் தக்காளிங்காட்டிக்கு நான் ஒரு மூணு சை சின்ன சின்ன தக்காளி தான் எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் கருவேப்பந்தழை, மிளகாய் வேணுங்கிற அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி கொஞ்சம் போடணும். சரிங்களா? இப்போ இது வணங்கிட்டுருக்குது, இன்னும் கொஞ்சம் வணங்கணும். இந்த அளவுக்கு ஆகணும். சரிங்களா? இந்த மாதிரி ஆன உடனே வந்து நீங்கள் ஒரு போசியில் வந்து மாற்றி வச்சுக்கோங்க. ஒரு கப்பில் மாற்றிட்டு அதுக்கப்புறம் அதே எண்ணெயிலேயே வந்து கொஞ்சமாக கடலப்பருப்பு, நான் வந்து இதில் உளுத்தம்பருப்பு சேர்த்துவாங்க, உளுத்தம்பருப்பு இல்லை, அதனால் நான் வந்து கொஞ்சமாக பாசிப்பருப்பு சேர்த்திருக்கிறேன். இதுவும் நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். ச பாருங்கள், நான் செஞ்சு பாருங்கள், எல்லோரும் நல்லாயிருக்கும். நல்லா வந்து இதுக்கு ஓரளவுக்கு சிம்மில் வச்சு வ நல்லா வந்து வறுபட விடுங்க. ஏன்னா வந்து ரொம்ப இதுனா கருகருன்னு ஆயிடும். ஃப்ளேம் அதிகமாக வைக்கும்போது கருகருன்னு ஆயிரும். அப்புறம் வந்து புளி சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக ஒரு புளி, சின்ன சைஸ் புளி சேர்த்திட்டு அதுக்கப்புறமா வந்து மிளகாய், கருவேப்பந்தழை இது எல்லாமே வந்து போட்டுக்கலாம். நல்லா வந்து புளியும் எண்ணெயிலேயே சேர்த்தும்போது நல்லாயிருக்கும். அதுவும் கொஞ்சம் நல்லா அப்படியே வணங்கிரும். அதனால் நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கருவேப்பந்தழை, மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். சரிங்களா? நான் சின்ன வெங்காயம் கூட ஒரு ரெண்டு ரெண்டு சே ரெண்டு கொஞ்சம் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்குறேன். அப்படி சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். அப்புறம் சின்ன வெங்காயம், இஞ்சி இஞ்சி ஒரு துண்டு, அப்புறம் பூண்டு நம்மளுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. காரமும் உங்களுக்கு தகுந்த மாதிரி மிளகாயை வந்து சேர்த்திக்கோங்க. நல்லா உப்பு போட்டு விட்டிங்கன்னா நல்லா வணங்கிக்கும். உப்பு போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி சேர்த்திக்கணும். சரிங்களா? தக்காளி வந்து சேர்த்திட்டு நல்லா வணங்குறதுக்கு எண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் உப்பும் போட்டு நல்லா வணக்கி விடுங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறமா தான் வந்து அந்த வல்லாரை கீரை நம்ம வந்து நல்லா வணக்கி வச்சுருக்குறீங்க இல்லையா, அதை வந்து போட்டு நல்லா வணக்கிக்கணும். சரிங்களா? நல்லா வணக்கினதுக்கப்புறமா வந்து அதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சிக்கலாம். சரிங்களா? எல்லாருமே வந்து இந்த மாதிரி வீடியோ பார்க்குறக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? கொத்தமல்லி வந்து நான் மறந்துட்டேன், அதனால் லாஸ்ட்டாக போடுறேன். நீங்கள் வந்து முன்னாடியே போட்டுக்கோங்க. அந்த கடலைப்பருப்பு பருப்பு அந்த புளி இதெல்லாம் போடும்போதே வந்து நீங்கள் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வணங்கிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து நான் வல்லாரக்கீரை சேர்த்துக்கிறேன். நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து நல்லா கொஞ்சம் நேரம் விட்டதுக்கப்புறம் தேங்காய் வந்து கொஞ்சம் சேர்த்திக்கலாம். தேங்காய் கொஞ்சம் சேர்த்தி அதுக்கப்புறமா வந்து சட்னி கொஞ்சம் நேரம் ஆற வச்சு அதுக்கப்புறமா உப்பு போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு அரைச்சிக்கலாம். சரிங்களா? செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். எல்லோரும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.